இந்த ஸ்கூல் படிக்கிற பையன் தலை நிறைய முடி வச்சிருக்கான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா முடியை வெட்டி விட்டுறாங்க. ஸ்கூலுக்கு போனா எல்லா பசங்களையும் இவன் ஹேர் ஸ்டைலை பார்த்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த டைம்ல இவன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இவனோட கிரஷ் பேக்ல இருந்து டியூன் பாக்ஸ் திருடும் போது கிச்சா சுதீப் போட்டோ எடுத்துறாங்க. அப்ப இவன் வந்து தன்னோட கிரஷுக்கு கிச்சா சுதீப் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த மீதி ஹேர் ஸ்டைல் வைக்கணும்னு முடிவு பண்றான். இந்த ஹேர் ஸ்டைல் வைக்கணுன்றதுக்காக பக்கத்துல உள்ள ரிச்சான சலூன் கடையில போய் கேட்கும்போது அவன் வந்து உங்க ஆட்களுக்கெல்லாம் நாங்க முடி வெட்டி விட மாட்டான்னு சொல்றான். ஆனா அந்த பையன் முடி வெட்டுங்கன்னு சொல்லி அடம்பிடிக்கும் போது அவன் வந்து ஐநூறுரூவா கொண்டு வான்றான். உடனே இவன் அவங்க அப்பா ஐநூறுரூவா கேட்க அப்பா துரத்தி விட்டுறாரு. இப்போ இவன் அங்க உள்ள கூட்டாளிகளோட சேர்ந்துட்டு ஒரு சாக்கு பையில ரயில்வே ஸ்டேஷன் காட்டுக்குள்ள இங்க அங்கங்க கிடக்கிற பாட்டில் எல்லாத்தையும் பறக்கி கொண்டு போய் இரும்பு கடையில போட்டு போட்டு காசு வாங்கிட்டு இருக்கான். இப்போ ஒரு நாள் ஐநூறுரூவா சேர்த்துட்டேன்னு சொல்லிட்டு சலூன் கடைக்காரன்ட்ட கேட்கும்போது, இல்லை உனக்கு நான் வெட்டி விட்டானே எங்க ஆட்கள் என் கடையில வந்து முடி வெட்ட மாட்டாங்கன்னு சொல்றான். ஆனா இவன் கட்டாயப்படுத்தினதுனால காலையிலேயே சூரிய உதயத்துக்கு முன்னாடி வந்துரு, யாருக்கும் தெரியாம உனக்கு வெட்டி விட்டுருன்னு சொல்லிடுறான். அடுத்த நாள் காலையில இவனுக்கு முடி வெட்டிட்டு இருக்கும்போது அந்த ஊர் தலையை வந்து கரெக்டா வந்து பாத்துறான். இப்போ அந்த சலூன் கடைக்காரனையும் போட்டு அடிக்கடி அடிச்சிடறான். அது மட்டும் இல்லாம இந்த பையனை தர தரன்னு இழுத்துட்டு போய் ஊர் சந்தியில தூக்கி போட்டுறான். அவங்க அம்மா அப்பா தகவல் தெரிஞ்சு அங்க வந்துடுறாங்க. ஒண்ணுமே ஆட்கள் இனிமேல் இந்த சலூன்ல வந்து வெட்டக்கூடாதுன்னா உனக்கு சரியான தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஊர் மத்தியில வச்சு அந்த பையனுக்கு மொட்டை போட்டு விட்டுறாங்க. அந்த பையன் அழுதுகிட்டே அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும்.